என்னத்துக்கு அகலம் பாரு.
அவ்வளோதான் போடு. ஆ வாரு, அது அகலமாக தான் போகுது.
ஆ, அது பிடிச்சி போட்டால் தான் உள்ளே.
இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குச்சி நட போகிறோம். நம்ம தக்காளி செடிக்கு வந்து குச்சி கட்டு நட போகிறோம். இது மாதிரி செடி பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். வளர்ச்சி வந்து சொல்லவே தேவையில்லைங்க, அந்தளவு சூப்பராக வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம இந்த அளவு குழி நோண்டி தான் நம்ம குச்சி நடணும். இல்லைன்னா நம்ம மழை காற்று வந்துச்சுன்னா கீழே சாஞ்சிரும் குச்சி. கொம்பு நட போகிறோம். குச்சின்ற பாருங்கள், கொம்பு நட போகிறோம். செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி செடி பாருங்கள், பூ விட்டாச்சு. பூ பாருங்கள், பூ விட்டாச்சுங்களா பாருங்கள். இந்த துளிரெல்லாம் விட்டுருக்கு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பாருங்க, நம்ம வீட்டை சுற்றியே நம்ம செடி நட்டுக்கலாங்க. தக்காளி செடி, கத்திரிக்காய் ப்ளஸ் முள்ளங்கி, அப்புறம் கொத்தமல்லி தழை, இந்த மாதிரி நிறைய செடியெல்லாம் நட்டு நம்ம விவசாயம் பண்ணலாங்க. இது வந்து மிளகாய் செடிங்க. மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி ஆயிடுச்சுங்க. மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து மிளகாய் மருந்து வந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணுங்க. இப்போ தான் செடி வந்து காய் வைக்கும். இதுவும் பாருங்கள், பூ அரும்பு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அரும்பு இருக்குது பாருங்கள் தக்காளி செடி. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ விட்டுருச்சிங்க இல்லைங்களா, இது துளிரில் வந்து இன்னும் கொஞ்சம் கொடி ஓடும். இந்த கொடியில் தான் நம்ம வந்து டொயன் வந்து கட்ட போகிறோம். டொயன் வந்து எப்படி கட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த சென்டரில் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காலுக்கு ரெண்டு கால் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த ரெண்டு கால் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு காலும் இந்த செடியும் இந்த செடியும் நம்ம கொம்பு வச்சு சென்டரில் கொம்பு நட்டு நம்ம டொயன் போட்டு கட்டிக்கலாங்க.
இந்த சருடு ஒன்று விற்குவாங்க இல்லைங்களா ஸ்ட்ராங்காக, இந்த சருடு எதுன்னு காமிக்கிறேன் வாங்க. அந்த பெரிய சருடு ஒன்று கிடைக்கும், அது வாங்கிட்டு வந்து நம்ம நட்டுக்கலாம். கொம்பு லாஸ்ட்டுக்காகவும் இந்த பக்கம் ஒரு, அதாவது சாலுக்கு நீட்டாக லாஸ்ட்டாக கொம்பு நட்டுறதுங்க. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. அங்கேருந்து சென்டரில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம அந்த கொம்பில் இந்த டொயின் தாங்க, இந்த டொயின் வந்து பிடிச்சு கட்டிக்கலாம். மேலே வந்து அந்த கொம்புக்கும் இந்த கொம்புக்கும் ஜாயினிங் கொடுத்து கட்டிக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சின்ன டொயின் இருங்க காமிக்கிறேன். இந்த சின்ன டொயின் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து இந்த டொயினில் தான் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கன்னா, இந்த துளிர் விட்ட பின்னாடி துளுக்கும் பாருங்கள், நீட்டாக வரும். அதை பிடிச்சு தான் நம்ம அந்த மரத்தில் அந்த டொயினில் வந்து நம்ம கட்ட போகிறோம். இன்றைக்கி வந்து அந்த ப்ராசஸ் தாங்க. பாருங்கள், மிளகாய் செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பூ பிஞ்சுங்க, நிறைய காய் வைக்கும். இங்கே பாருங்கள், தலையெல்லாம் துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஒரு செடி நல்லாயிருக்கு, ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுதுங்க, கொஞ்சம் வளரவே இல்லை. ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கலப்பு உரம் கூட நான் போட்டேன். பட்டு வந்து மிளகாய் செடி எவ்வளோ வரல. ப்ளஸ் தக்காளி செடி நல்லா வந்திருக்குன்னே சொல்லலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நானும் அவர் வந்து எங்கள் சின்ன மாமனார், அவரும் நானும் தான் செய்ய போகிறோம் இந்த வேலையை. கத்திரிக்காய் செடி பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் இதில் நிறைய சின்ன வெங்காயம்லாம் நடுறதா இருந்துச்சு. பட் வந்து இந்த செடிங்களே நல்லா வளர்ந்துச்சுன்னா நமக்கு வந்து போதுமான இடம் வந்து கிடைக்காதுன்னே சொல்லலாம். அதனால நான் சின்ன வெங்காயம்லாம் எதுவும் நடலைங்க. ப்ளஸ் இந்த சிக்கடி விரை அப்படின்னு சொல்லுவோம், சிக்கடிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விரை இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் விதை வந்து இருக்குது. அது மேலே கடலக்காய் செடி போட்டிருக்கேன், ஒரு மூட்டை உரிச்சி. அந்த கடலக்காய் செடி வந்து கொஞ்சம் மழை இல்லாமல் வராமல் போயிடுச்சுங்க. அதனால் நம்ம அந்த கடலக்காய் செடியில் என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா, இன்னொன்று ஒரு யோசனை தோணுச்சு. என்ன யோசனைன்னு பார்த்திங்கன்னா, இந்த அவரைக்காய், கொத்த அவரைக்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வீட்டு அவரைக்காய் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா பொரியல் பண்ணி, அந்த அவரைக்காய் வந்து இன்றைக்கி விதை நல்லான்னு இருக்கும். அதுக்கும் மண்டையெல்லாம் நடணுங்க. மண்டைன்னா அந்த கொடி ஓரத்துக்காக அந்த மரம்லாம் நடணும். அப்போ தான் நமக்கு வந்து சூப்பராக வருங்க காய். கிட்டத்தட்ட அந்த புரட்டாசி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் விற்கும் அவரைக்காய். அந்த செடி வந்து நம்ம நடலாம். அது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் வந்து பண்டு வச்சிருச்சு பாருங்கள். மருந்து அடிக்கணுங்க, இன்னொரு மருந்து அடிக்கணும்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. இதெல்லாம் பாருங்கள், காய் வந்துருச்சு. பிஞ்சு பிஞ்சு பாருங்கள் வந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக வந்திருக்குன்னே சொல்லலாம். பூ பாருங்கள், தக்காளி பூ இதுதாங்க. இது வந்து தக்காளி விட்டாச்சு பாருங்கள். இது இந்த தக்காளியெல்லாம் கீழே விழுந்துருங்க, இது வராது. எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த துளிரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கொடி ஓடி தாங்க நமக்கு வந்து தக்காளி வந்து நிறைய வைக்கும். தக்காளி பொறுத்த வரைக்கும் எடுத்ததுமே நமக்கு வந்து லாபம் வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒரு டைம் ரேட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஒரு ஒரு டைம் லாபம் இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், விற்கலாம். நிறைய வருமானம் இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். அந்தந்த டைமுக்கு சீசன் தகுந்த மாதிரி நம்ம நட்டோம்னா நமக்கு கம்பல்சரி லாபம் வந்து விவசாயத்தில் கிடைக்குன்னே சொல்லலாம். கஷ்டப்படுறதுக்கு வந்து பலன் வந்து இல்லாமல் போகாதுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து முயற்சி பண்ணி உழைச்சி கொண்டே இருக்கணுங்க. அப்போ தான் உழைக்கணும். அதாவது எவ்வளோ எஃபெக்ட் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆள் வச்சு கூட தோட்டம் கொத்திருக்கலாம். பட் நான் வந்து ஆள் வைக்காமல் தோட்டம் கொத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஹார்டான கல்லெல்லாம் இருக்குது. இந்த சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவாங்களே, இது நிறைய இருக்குது. அதனால தான் எனக்கு கையெல்லாம் பார்த்திங்கன்னா காயம் பாருங்கள். தோட்டம் கொத்தந்து தோட்டம் கொத்தி பாருங்கள், இதெல்லாம் சரியாயிடுச்சு இப்போ. ப்ளஸ் வந்து களை வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி லைட்டாக பிடுங்கி விட்டுக்கலாம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாமளே செஞ்சால் தான் லாபம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, அதிகமாக இருந்தால் நம்மளால் செய்ய முடியாது. அதுக்காக நம்ம ஆட்கள் வந்து கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். கொஞ்சமாக இருந்தால் நாமளே செஞ்சுக்கலாம், அதிகமாக இருந்தால் ஆட்கள் வச்சு செய்யலாம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோங்களோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து நமக்கு வருமானமும் நமக்கு ஈட்டி தரும். அடுத்தவங்ககிட்ட போய் அமௌண்ட்டு கொடுங்க, காசு கொடுங்க, நம்ம ஹஸ்பண்ட்கிட்டயோ அல்லது அப்பா அம்மாக்கிட்டேயோ பேரண்ட்ஸ்கிட்டயோ அவங்கக்கிட்ட கேட்கவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற இடத்துல நம்ம வந்து விவசாயம் பண்ணி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வந்து பெருக்கிக்கலாம். ப்ளஸ் வந்து நமக்கு தேவைக்கேற்ற அமௌண்ட்டை வந்து நம்ம சம்பாதிச்சிக்கலாம். ப்ளஸ் வந்து இன்னொன்று வந்து அனுபவம்னு சொல்லலாம். வேலை கிடைக்கல, ப்ளஸ் வந்து படித்த வேலை கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ண தேவையில்லைங்க. நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம்னே சொல்லலாம். அந்த விவசாயத்தை வந்து நாம் இந்த மாதிரி பயன்பெறணும் அப்படின்றதுக்காக நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு குச்சி கட்டந்தெல்லாம் காமிக்கிறேங்க, கொம்பு நட்டதெல்லாம். பாய்.